Nigazh நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் வந்தாலே ஒருத்தர் ஒருத்தர் காலம் வர்றதும் ஒருத்தர் ஒரு கவுக்கிறது எப்படி இப்படின்றத வந்து பிளான் பண்ணி வர்றது தான் வந்து அரசியல். யாரையும் வந்து வரவும் விட மாட்டாங்க, வாழவும் விட மாட்டாங்க. இதுதான் வந்து இன்றைய அரசியலா இருக்கு. ஆஹ் நம்ம அரசியல்லாம் வேற வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ நமக்கு அதெல்லாம் வேண்டாம். ஆஹ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இளம் தலைவர் விஜய் அரசியலுக்கு வந்து அவர் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. ஆனா நம்ம ஆளுங்க விடுறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து ஆறு மணிக்கு மேல விஜய் வீட்டுக்கு விட்டு வெளியே வர மாட்டாரு. ஆறு மணிக்கு மேல ஷூட்டிங் போகணும், நடிக்க மாட்டாரு, கேரவனுக்குள்ள போயிடுவாரு. ஆறு மணிக்கு மேல வந்து அவர் ஃபுல்லா சரக்கு சாப்பிட்டு போதையில தான் இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு வதந்தியை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா அவரோட நண்பர் ஒருத்தர் இதை பத்தி பேசியிருக்காரு. அதெல்லாம் கிடையாது, அது வந்து பொய். ஆஹ் அந்த காலத்துல இருந்தே இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆபீஸ்க்கு வேலைக்கு போறோம், காலையில ஒன்பது மணிக்கு ஆபீஸ் போறோம், ஆறு மணியோட வீட்டுக்கு வந்து வீட்டுல நம்ம ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கோம். இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொண்டவர் வந்து விஜய். ஆஹ் உண்மை வந்து இதுதான். விஜய் வந்து ஆறு மணிக்கு மேல ஆறு ஆறு முப்பது வரைக்கும் வேலை செய்வாரு. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து குழந்தைங்களோட ஒரு ஃபேமிலியோட கழிக்கக்கூடியவர் விஜய். இதை தான் வழக்கமா கொண்டிருக்காரு. ஆஹ் இதை வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க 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 அவங்களுக்கு தகுந்த மாதிரி இதை மாற்றி திருச்சி பேசி அவங்க பேரை கெடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது உண்மை. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இப்படிதான் ஒரு அருமையான தலைவர், அற்புதமான ஒரு மனிதர் விஜயகாந்த். அவரை வந்து இப்படிதான் வந்து அவன் குடிகாரன் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம இணையத்துல எவ்வளவு ட்ரோல் எல்லாம் பண்ணி அந்த மனுஷன் உயிரோட அவர் இருந்த வரைக்கும் அவரை பத்தி ஒரு நல்ல செய்தியை வந்து யாராவது பேசியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா கிடையவே கிடையாது. ஆனா வந்து அவரு அவ்வளவு அற்புதமான மனிதர். ஆனா அது வந்து மனிதன் இறந்து போன பின்னாடிதான் அவன் எவ்வளவு பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லி தெரியுது. ஒரு மனுஷன் செத்து போன பின்னாடி அவனோட புகழை பேசியோ அவனை வாழ்த்தியோ எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. அவன் உயிரோட இருக்கும்போது அவன் அவன் யாரு என்ன ஏது அவனோட இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது தான் நம்மளோட புத்திசாலித்தனம். ஒழிய உயிரோடு இருக்கும்போதெல்லாம் வந்து நிறைய பேர் பாருங்க, ஒரு அம்மா அம்மா வந்து ஒரு ரொம்ப பாசமா இருப்பாங்க, உயிரோடு இருக்கும்போது சோறே போட மாட்டாங்க. செத்து போன பின்னாடி ஒரே கூப்பிட்டு வந்து படையில வைப்பாங்க. அதனால என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி விஜய் வந்து உண்மையாலுமே வந்து தனிப்பட்ட முறையில நம்ம வந்து கட்சியோ வேற ஏதோ சார்ந்து இந்த தகவலையோ இதையோ நம்ம பேச வரல. விஜய் ஆறு மணிக்கு மேல அவரோட டியூட்டி அது. அந்த அப்ப அந்த காலத்துல இருந்து இன்னை வரைக்கும் விஜயோட பழக்க வழக்கம் இதுதான். ஆறு மணி ஆறரை வரைக்கும் வந்து அவரு அதாவது அந்த எட்டு மணி நேரம் இருக்குன்ற மாதிரியான ஒரு ஸ்டைல்ல வந்து அவர் பின்பற்றிட்டு இருக்காரு. அவ்வளவுதான். அது அவரோட லைஃப் ஸ்டைல். அதை வந்து நம்ம யாரும் குறை சொல்ல முடியாது. நிச்சயமாக விஜய் வந்து ஏதோ பார்ட்டிலயோ வேற எதுலயோ சாப்பிட்றது அது வேற விஷயம். ஆனா மற்றவர்கள் மாதிரி வந்து விஜய் வந்து குடிகாரர் அந்த மாதிரி விஷயம்லாம் பொய். இதுதான் உண்மை. ஆஹ் விஜய் அதாவது ஒரு விஜயகாந்தை வந்து கெடுத்த மாதிரி தயவு செஞ்சு விஜயையும் ட்ரோல் பண்ணி அவரை வந்து அரசியல் பண்ண விட்டுறாதீங்க தயவு செஞ்சு. நன்றி. வேற நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.